நீதிபதியை அவதூறாக முகநூலில் பதிவிட்ட திண்டுக்கல் த.வெ.க தெற்கு மாவட்ட செயலாளர் கைது. சாணார்பட்டி காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட தமிழக வெற்றிக் கழகத்தினரால் பரபரப்பு. ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி தமிழக வெற்றிக் கழக திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் தெற்கு எஸ் எம் நிர்மல்குமார் சமூக வலைதளங்களில் நீதிபதி குறித்து மாண்புமிகு நீதிபதி அவர்கள் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு தூக்கிய செம்பு என அவதூறாக பதிவு செய்து இருந்தார். இதனை நத்தம் செந்துறை எஸ் குறும்பப்பட்டி பகுதியைச் சேர்ந்த திமுக I T wing Selvakumar Sanarpatti காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் அடிப்படையில் சாணார்பட்டி போலீசார் நிர்மல்குமாரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தாங்கள் மீது புகார் ஒன்று வருகை தந்துள்ளது, அதனை விசாரணை செய்ய வேண்டும் என்று கூறி நிர்மல்குமாரை அழைத்ததன் அடிப்படையில் நிர்மல்குமார் சாணார்பட்டி காவல் நிலையம் வருகை தந்த பொழுது நிர்மல்குமாரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் சாணார்பட்டி காவல் நிலையம் முன்பாக தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் வருகையால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழக நிர்வாகியான நிர்மல்குமாரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வரும் காவல்துறையினர் விசாரணை என்ற பெயரில் நீண்ட நேரம் ஆகியும் விசாரணை முடிக்காமல் காலதாமதம் ஆக்கிக் கொண்டு நீதிமன்ற ஆஜர்படுத்தாமல் இழுக்கடிப்பதாகவும், அதேபோல் முகநூலில் திமுகவைச் சேர்ந்த பிரமுகர்கள் தமிழ் மாதவன், சிவக்குமார், நோயல், வினித்ராஜ், ஜாபர் அலி ஆகியோர் நிர்மல்குமாரையும் அவரது குடும்பத்தாரையும் அவதூறாக பேசியிருப்பதால் அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கொடுத்த புகாரின் அடிப்படையில் நடவடிக்கை இதுவரை எடுக்காததால் நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழக வெற்றிக் கழகத்தினர் சாணார்பட்டி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு கண்டன கோஷங்கள் எழுப்பியதால் அப்பகுதியில் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது.
சார், நான் பார்க்கல சார், நான் பார்க்கல. சார், ரிப்போர்ட் சார், சார் எல்லாமே ரிப்போர்ட் சார், ரிப்போர்ட்.